குண்டார் திட்டத்தை பத்தி நீங்க பேசியிருப்பீங்க, நான் அதை சொல்லிட்டேன். நான் குண்டார் என்பது நம்முடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர், நிதியமைச்சர், திருச்சுழி தொகுதி, அவர் தொகுதியில தான் அங்க காவிரி குண்டார் வந்து அங்க போகுது. விருதுநகர் மாவட்டத்தில் போயிடுது. அது thangam thennarasu அவர் தொகுதியில் போயிடுது. காவிரியிலிருந்து அந்த மாயனூர், கரூர்ல மாயனூர் பகுதியில் செக் டேம் கட்டி அங்கிருந்து கரூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், இந்த திருச்சி கூட, இது இந்த ஆறு மாவட்டங்கள்ல வழியா போகணும். வடவெள்ளாறுன்னு இருக்கு புதுக்கோட்டையில, வடவெள்ளாறுல கனெக்ட் பண்ணி அதற்கப்புறம் வைகை ஆறு வந்து போயிட்டு இருக்குது ராமநாதபுரத்துல, அதுல வைகையில கனெக்ட் பண்ணி இறுதியா வந்து குண்டாறு வந்து விருதுநகர் மாவட்டத்தில் போய் கனெக்ட் பண்ணி எட்டு டிஎம்சி தண்ணி. இதுல எவ்வளவு பெர்சன்ட் வேலை முடிச்சுனா வெறும் மூணு பர்சன்ட் வேலை முடிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்கன்னா வெறும் முன்னூத்தி ஐம்பது கோடி நிதி ஒதுக்கீடு. எவ்வளவு செய்யணும்? பதினாலாயிரம் கோடி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தொகுதியில. காவேரியில இப்ப போன தண்ணி எவ்வளவு தண்ணி கடலுக்கு போச்சு? ஐம்பது ஐம்பது டிஎம்சி தண்ணி கடலுக்கு போயிருக்கு இப்போ சமீபத்துல ஒரு நாலு மாசத்துல. எவ்வளவு தண்ணி இந்த திட்டத்துக்கு வேணும்? எட்டு டிஎம்சி தண்ணி வேணும். இதுல ரெண்டு லட்சம் ஏக்கர் கூடுதலா பாசனம் பண்ணலாம். ரெண்டு லட்சம் ஏக்கர் எல்லா ஏரிகளும் தண்ணி நிரப்பலாம். ஆறு மாவட்டத்தினுடைய குடிநீர் பிரச்சனை தீர்க்கலாம் இதுல. ஆனா இது பத்தியெல்லாம் கவலை இல்லை, அக்கறை இல்லை. ச்சே, என்னையா ஆச்சு. அப்புறம் விருதுநகர்ல இந்த பட்டாசு தொழிற்சாலை தொழிலாளர்களை போய் பார்த்தோம். அவங்களுக்கு ரொம்ப மோசமான ஒரு சூழல், கையெல்லாம் அப்படியே பூத்து போச்சு, அவங்களுக்கு கரையை பிடிச்சி போச்சு. அங்கே எவ்வளோ சம்பளம்னா முந்நூற்றி எழுபது ரூபாய், முந்நூற்றி அறுபது ரூபாய், போதுமானது இல்லை. அவங்களுக்கு குறைஞ்சது ஒரு அறுநூறு ரூபாய்னா கொடுக்கணும். பாதுகாப்பு இல்லை. கிட்டத்தட்ட முப்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. பத்து விபத்துகள்ல முப்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. அப்புறம் பசுமை பட்டாசுன்னு ஒண்ணுமே கிடையாது. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுங்க பசுமை பட்டாசுன்னு சொல்லிட்டாங்க. கிரீன் கிராக்கர்ஸ், பட்டாசு பட்டாசு தான். அதுல எப்படியோ பசுமையா பட்டாசு இருக்க போகுது, பொல்யூட் பண்ணாம பட்டாசு. நம்ம தீபாவளிக்கும் கார்த்திகை தீபத்துக்கும் ரெண்டு நாள் தானே, ஒரு நாள் தான். அது ஒரு நாள்ல பட்டாசு வெடிச்சதுன்னா அப்படியே இதுவாயிடுமா, மாசாயிடுமா? அடுத்தது வைகை ஆற்றையும் பார்த்தோம், தாமிரபரணியும் பார்த்தேன். ரெண்டுமே சாக்கடையா மாறிடுச்சு. நான் சொன்னேன், திமுக என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்களோ அறுபத்தி ஏழுல இருந்து ஒவ்வொரு ஆத்தையும் சாக்கடையா மாத்திட்டு வராங்க. முதல்ல கூவம் ஆத்த சாக்கடையா மாத்தினாங்க, அடுத்தது அடையார் ஆத்த சாக்கடையா மாத்திட்டாங்க, அடுத்தது வைகை ஆத்த மாத்திட்டாங்க, நொய்யல் ஆத்த மாத்திட்டாங்க, இப்ப தாமிரபரணி ஆத்த மாத்திட்டு இருக்கிறாங்க.